அந்த தெருவில் 100 வீடுகள் இருக்கும். ஆனால் ஒரு வீட்டில்தான் மர நிழலும் தெரு திண்ணையும் இருந்தது. மற்ற வீடுகள் சிலவற்றில் திண்ணை இருந்த போதிலும் அது கம்பிக் கதவுக்கு உட்புறமாக இருந்தபடியால் அதை கணக்கில் சேர்க்க முடியாது. பெரும்பாலான வீடுகள் திண்ணையில்லாத நவநாகரீகமாகவே கட்டப்பட்டவையாகும். மேற்படி வீட்டின் தெரு திண்ணை அக்கம் பக்கங்களில் வசிக்கும் குழந்தைகளுக்கு ஒரு பாலைவன சோலையாக இருந்தது. அவர்கள் தங்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்தால் ஒரு முக்கால் மைல் வட்டாரத்தில் அந்த திண்ணையைத் தவிர வேறு எங்கும் ஒதுங்க முடியாது. இதனால் எப்பொழுது பார்த்தாலும் திண்ணையில் 5-6 குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கும். விளையாட்டு என்றால் கூச்சல் இல்லாமல் இருக்குமா? உற்சாகம் மீறியதும் கூச்சலும் கும்மாளமும் அதிகமாகிவிடும். உடனே வீட்டின் உள்ளே இருந்து ஒருவன் ஓடி வருவான். தினந்தோறும் விரட்டியடித்தும் கூட குழந்தைகள் திரும்ப திரும்ப வந்து அமர்க்களம் பண்ணுவதைக் கண்டு அவனுக்கு கோபம் சிரசை முட்டி கொண்டிருந்தது. அதனால் கைக்கு எட்டிய குழந்தைகளை அடித்து விரட்டுவான். எட்டாத குழந்தைகளை வாய்க்கு வந்தபடி திட்டி விரட்டுவான். ஒரு வழியாக திண்ணை காலியாகும். ஆனால் இது எவ்வளவு நேரத்துக்கு? அவன் தலை மறைந்தால் போதும், மறுபடியும் திண்ணைக்கு குழந்தைகள் ஓடி வந்து விடுவார்கள். அடியையும் மிரட்டலையும் வசவையும் ஒரு பொருட்டாகவே அவர்கள் கருதவில்லை. அதற்கு பதிலாக தங்கள் விளையாட்டின் ஒரு பகுதியாகவே நினைத்து விட்டார்கள் போல் தோன்றியது. வீட்டுக்கு வாடகை கொடுத்து குடியிருக்கும் ஆசாமி குழந்தைகளை நிரந்தரமாக ஒழித்து கட்டுவதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு குழந்தையையாவது பயங்கரமாக கீழே இழுத்து போட்டு மூச்சு பேச்சு அற்றுப்போகும் வரையில் மிதித்து துவைக்க வேண்டுமென்பது அவனது நீண்ட நாள் திட்டம். அவ்வாறு செய்தால் தன் கோபமும் தணிந்து சற்று ஆறுதல் பிறக்கும். நாலைந்து நாட்களுக்காகவாவது குழந்தைகள் அந்த பக்கம் தலை காட்டாமல் இருப்பார்கள் என்று நினைத்தான். ஒரு நாள் அவனுக்கு வேலையில்லை. அதனால் வெளியே போக வேண்டிய அவசியமில்லாமல் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டிருந்தான். சும்மா உட்கார்ந்திருக்கவில்லை. குழந்தைகள் எப்போது வரும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டுதான் உட்கார்ந்திருந்தான். உரிய காலத்தில் குழந்தைகள் வந்து விட்டார்கள். வெறுமனே கைவீசிக் கொண்டு வந்தார்கள் 4 பேர். 2 சிறுமிகள் 2 கை குழந்தைகளையும் தூக்கி கொண்டு வந்தார்கள். குழந்தைகளை திண்ணையின் ஒரு மூலையில் விட்டார்கள். உடனே விளையாட்டும் ஆரம்பமாகிவிட்டது. அவர்கள் உலகத்தையே மறந்துவிட்டனர். சொல்ல முடியாத உற்சாகம். அவ்வப்போது தெருவே எதிரொலிக்கும்படியான சிரிப்பு, கைத்தட்டல். இப்படி தம்மை மறந்து ஆனந்தமாக விளையாடிக் கொண்டிருந்த சமயத்தில் சமயம் பார்த்து காத்திருந்த ஆசாமி புலிப்பாய்ச்சலாக பாய்ந்து வெளியே வந்தான். வந்த வேகத்தில் ஒரு சிறுவனை இடுப்பில் மிதித்து தெருவில் போய் விழும்படி தள்ளினான். ஒரு பெண் குழந்தையின் தலைமுடியை வலது கையால் எட்டி பிடித்தான். இதை பார்த்து மற்ற குழந்தைகள் ஒரே ஓட்டமாக ஓடி மறைந்து விட்டன.
தெருவில் வந்து விழுந்த சிறுவன் அழுது கூப்பாடு போட்டுக்கொண்டே எழுந்து நொண்டி நொண்டி நடந்து கொண்டு தன் வீட்டுக்கு போய்ச் சேர்ந்தான். குடித்தனக்கார ஆசாமி அந்த சிறுமியின் கூந்தலை வலது கையில் இருந்து இடது கைக்கு மாற்றினான். இனிமேல் இங்கே வராதே, இனிமேல் இங்கே வராதே என்று 10-15 தடவையாவது சொல்லியிருப்பான். ஒவ்வொரு தடவையும் குழந்தையின் கன்னத்தில் பொறி பறக்கும்படி அறை விழுந்து கொண்டிருந்தது. அந்த 5 வயது குழந்தை புத்தி பேதலித்து போய் அழக்கூட பிரகையின்றி முகத்தை ஒரு மாதிரி கோரமாக வைத்து கொண்டு நின்றது. தெருவோடு சென்ற ஒருவன் வந்து விலக்கியிராவிட்டால் குழந்தையின் மூச்சு நிற்கும் வரையிலும் அடி விழுந்திருக்கும். விடுதலை பெற்று தன் வீட்டை நோக்கி அடியெடுத்து வைத்த போதுதான் அதற்கு அடி வாங்கியிருக்கிறோம் என்ற ஞாபகம் வந்தது. அதைத் தொடர்ந்து கன்னம் எரியவும் ஆரம்பித்தது. உடனே கோவென்று அழுது கொண்டு 4-5 வீடுகள் தள்ளியிருக்கும் தன் வீட்டுக்குச் சென்றாள். அதற்குள் சிவந்து தடிப்பேறியிருந்த இடது கன்னம் வீங்கி இடது கண்ணும் தீக்கங்கு மாதிரி சிவந்து விட்டது. அவளுடைய அழுகுரலை கேட்டு எதிரே ஓடி வந்து என்ன ஏது என்று விசாரித்த தாயிடம் அவள் விஷயத்தை சொல்லவில்லை. சொல்வதற்கு வார்த்தைகளே உருவாகவில்லை. அடியினால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் அனுமதி இல்லாமல் விளையாடப் போனதற்காக அம்மாவும் அடிப்பாள் என்ற பயமும் சேர்ந்து அவள் நாவை கட்டிவிட்டன. அவளால் அப்போது அழத்தான் முடிந்தது. சனியன் சொன்னாலும் நிற்காமல் தெருவுக்கு ஓடிப்போகுதே, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்றாள் அம்மா. கூட விளையாடும் சிறுவர்களில் எவனாவது அடித்திருப்பான் என்பது அவள் எண்ணம். விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று அவள் தெருவுக்கு வந்து இரண்டு பக்கமும் திரும்பி பார்த்தாள். அவளால் எதையுமே அறிந்து கொள்ள முடியவில்லை. தெரு வழக்கம் போலவே இருந்தது. உள்ளே திரும்பி வந்து, என்ன சனியனே, எங்கே போய் அடி வாங்கிக்கின்னு வர, சொல்லித் தொலையேன் என்று சீறினாள். அப்பொழுதும் குழந்தையால் பேச முடியவில்லை. அப்பா வரட்டும், உன்னை தூணோடு சேர்த்து கட்டி வைக்க சொல்கிறேன், அப்பத்தான் நீ வீட்டிலே கிடப்ப என்று சொல்லிக்கொண்டு தன் வலக்கையால் குழந்தையின் கூந்தலை பிடித்து தரதரவென்று உள்பக்கம் இழுத்து கொண்டு சென்றாள். உள்ளே கொண்டு போய் கைக்குழந்தையின் பக்கம் தள்ளிவிட்டு சமையற்கூடத்தின் புகைக்குள் மறைந்து விட்டாள் அம்மா. அவ்வளவில் சிறுமியின் பயமும் தெளிந்து விட்டது. அழுகையையும் நிறுத்திவிட்டாள். அப்புறம் கைக்குழந்தைதான் புகையெரிச்சல் தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தது. சிறுமி அதற்கு விளையாட்டு காட்டி அழுகையை நிறுத்த வேண்டுமென்றுதான் ஆசைப்பட்டாள். முயற்சியும் செய்தாள். ஆனால் குழந்தை அக்காளின் விளையாட்டை கண்டு ஏமாந்து விடவில்லை. அதற்கு உடம்பில் என்னென்னவோ கோளாறு. அப்புறம் இந்த ஆளை மறைக்கும் புகை வேறு.
கண்கள் எரிந்து மூச்சும் திணறியது. வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுழன்று வரும் புகைக்கு அந்த தாய், அந்த சிறுமி, இந்த கைக்குழந்தை ஆகிய மூவருடைய நாசி துவாரங்களைத் தவிர வேறு போக்கிடமில்லை. விளையாட்டு காட்ட முயன்ற சிறுமியும் புகையால் திணறினாள். தெருவுக்கு எப்பொழுது போவோம் என்றிருந்தது. இனி ஓடினால் அம்மா கழுத்தை முறித்து அடுப்பில் திணித்து விடுவாள் என்று எண்ணி அறையின் வாசற் பக்கத்துக்கு குழந்தையை இழுத்து கொண்டு வந்து கொஞ்சம் தாராளமாக சுவாசிக்க முயன்றாள். அங்கே பக்கத்து குடித்தனத்திலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது என்றாலும் அவ்வளவு கனத்த புகையல்ல. சிறுமிக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. அந்த சின்னஞ்சிறு முற்றவெளிக்கு மேலாக தெரியும் வானத்தை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டாள். அப்பொழுது அவள் மனம் உண்மையில் வானவெளியை நினைத்து ஏங்கவில்லை, திண்ணையை நினைத்துதான் ஏங்கியது. நாளை முதல் அந்த திண்ணைக்கு போக முடியாதே, போனால் கன்னம் வீங்கும்படியாக அடி வாங்க வேண்டுமே, வீடு திரும்பினால் அம்மா அடிப்பாளே, இனி என்ன செய்வது, எப்படி உயிர் வாழ்வது என்று அந்த தன் 5வது பிராயத்திலேயே எதிர்காலத்தை எண்ணி அவள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். திண்ணை என்றால் அவள் நடக்கத் தெரிந்த நாளிலிருந்து அவளுக்கு காற்றும் வெளிச்சமும் கொடுத்து வாழ்க்கை இன்பத்தை அளித்து வந்த திண்ணையது. இப்பொழுது அதுவும் போய்விட்டது. இனி திண்ணையும் இல்லை, காற்றும் இல்லை. வாழ்க்கையின் சந்தோஷம் என்பதும் இருக்க முடியாது. அவளுக்கு ஒரு சமயம் தன் வீட்டில் ஏன் தெருத்திண்ணை வைத்து கட்டவில்லை என்றும் தோன்றியது. தன் வீடு எதற்காக தெருவிலிருந்து வெகு தூரம் உள்ளே தள்ளி ஒரு மூலையில் இருக்க வேண்டுமென்று தன்னையே கேட்டுக்கொண்டாள். திண்ணை வைத்து கட்டாததற்கு அப்பாவிடம் அவளுக்கு கோபமும் வந்தது. அப்பா வீட்டுக்கு சாப்பிட வரும்போது அவரிடமே இதை கேட்டு அழுது முரண்டு பண்ணி திண்ணை கட்டச் சொல்வது என்று நினைத்தாள். தன்னிடம் பிரியமாக இருக்கும் அப்பன் தன் பேச்சை தட்டமாட்டார் என்று அவளுக்கு நம்பிக்கையும் பிறந்தது. அதனால் புகையை தற்காலிகமாக சகித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். கற்பகத்தின் தகப்பன் வேதகிரி வாயையும் வயிற்றையும் கட்டி பழகியவன் தானே ஒழிய எந்த காலத்திலும் திண்ணை கட்டியவன் அல்ல. வருஷம் 365 நாளும் தினந்தவறாமல் ஒருவேளை சாப்பாடின்றி பட்டினி கிடக்கிறான். இப்பொழுது அவன் வாங்கும் சம்பளம் மந்தைவெளியின் ஒரு கோடியில் தன் வீட்டுக்கு 3 பர்லங்கு தூரத்திலேயே ஒரு சிறு ஜவுளிக்கடையில் ஒரு சிப்பந்தியாக வேலை செய்து வருகிறான். சென்னை மாநகரத்தில் வாடகைக்கு வீடும் அந்த வீட்டில் ஒரு குடித்தனமும் இருக்கிறது என்றால் வீட்டையும் வாழ்க்கையையும் பற்றி அதிகம் சொல்ல வேண்டாம். ஒரே ஒரு அறைதான் வீடு, அதற்குள்ளேயே சமையல் பகுதி. மழைக்காலத்தில் ஒழுகாத பகுதி பார்த்து கூட்டி சுருட்டி படுத்திருக்க வேண்டும். வீட்டின் முகட்டில் நாளி ஓடுகளிலிருந்து வெயில் காலத்தில் தொப்பு தொப்பென்று தேள் விழுவதும் உண்டு.
வீட்டுக்கு வாசல்தான் ஜன்னல். முற்றத்தில் குழாய் இருந்ததால் எப்பொழுது பார்த்தாலும் அங்கே ஈரமாக இருக்கும். அந்த காம்பவுண்டு வீட்டுக்குள்ளேயே குடியிருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் குழாயும் முற்றமும் பொது. எந்த வீட்டு சப்தமும் எல்லா வீடுகளுக்கும் கேட்கும். எந்த வீட்டு பகையும் எல்லா வீடுகளுக்கும் பரவி சுவாசத்திலும் வானத்திலும் கலக்கும். இப்படிப்பட்ட இடத்தில் வேதகிரியின் மனைவி கற்பகத்தையும் மேலும் 4 குழந்தைகளையும் பிரசவித்திருக்கிறாள். அவற்றுள் கற்பகத்தையும் கை குழந்தைகளையும் தவிர மற்ற குழந்தைகள் செத்து போய்விட்டன. அவள் மட்டும் அந்த உடம்பை வைத்துக்கொண்டு இன்னும் சாகாமல் சமாளித்து கொண்டு வருகிறாள். வேதகிரி கல்யாணம் பண்ணிக்கொண்டு அந்த வீட்டுக்கு குடித்தனம் வந்தபோது நிலைமை இவ்வளவு மோசமானதாக இல்லை. இப்பொழுது குடியிருக்கும் பகுதியோடு மேலும் ஒரு சிறு அறையையும் சேர்த்தே வாடகைக்கு பிடித்தான். ஆனால் மந்தைவெளியை சுற்றி மாட மாளிகைகளுடன் புது நகரம் ஒன்று ராட்சச நாகம் போல் வளைத்து கொண்டு கிளம்பவே அவன் குடியிருந்த பகுதிக்கு விலை மதிப்பு உயர்ந்து விட்டது. ஒவ்வொரு வீட்டின் மதிப்பும் 6 மடங்கு 7 மடங்காக கூடிவிடவே வாடகையும் உயர்ந்தது. வேதகிரி இதற்கு மேல் கொடுக்க தனக்கு சக்தி இல்லை என்றான். அப்படியானால் சமையல் பகுதியை மட்டும்தான் உனக்கு விட முடியும் என்று வீட்டுக்காரன் சொன்னான். வெளியே விரட்டாமல் அம்மட்டுக்காவது இடம் கொடுத்தானே என்று தன் குடித்தனத்தை சமையற் கூடத்துக்குள்ளே ஒடுக்கிக் கொண்டு பக்கத்து அறையை காலி செய்து கொடுத்தான். அதன் பின் கற்பகம் பிறந்தாள். பிறந்த நாளிலிருந்து அவள் சமையற்கூடத்தைத்தான் பார்த்திருக்கிறாளே ஒழிய திண்ணையை, தெருவாசலை, மரத்தை, மைதானத்தை அனுபவிக்கவில்லை. ஊரின் சுற்றுப்புறம் அழகிய நகரமாக விரிவடைந்ததும் சென்னையின் ஜனத்தொகை பெருகியதும் அவளுக்கு பெருங்கேடாக முடிந்தது. அவள் அந்த இருட்டறைக்குள் வசிப்பதற்கு நகரமும் நகரில் வசிக்கும் அத்தனை பேருமே காரணங்கள் என்று சொல்லலாம் போல் இருந்தது. வேதகிரி மத்தியான சாப்பாட்டுக்கு ஜவுளிக்கடையிலிருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வந்ததும் வராததுமாக அவனிடம் கற்பகம் அடிவாங்கி வந்த கதையை சொன்னாள். அதை கேட்டதும் அவன் குழந்தையை வெளியே முற்றவெளிக்கு அழைத்து வந்து வெளிச்சத்தில் நிறுத்தி பார்த்தான். வீங்கிச் சிவந்த கன்னத்தை பார்த்ததும் அவன் கண்கள் கலங்கிவிட்டன. இந்த சனியன் ஒரு நிமிஷம் வீடு தங்க மாட்டேங்குது. குழந்தையை பார்த்து கொண்டு விட்டுட்டு அந்த பக்கம் திரும்பினேன், அவ்வளவுதான், மாயமா மறைஞ்சிட்டா. இவளை உசிரோட வச்சு கொளுத்தினாத்தான் என் மனசு ஆறும் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது, போதும் போய் வேலையை பார் என்று அவள் வாயை அடைத்துவிட்டு கற்பகத்தை தூக்கி கொண்டு வீட்டுக்குள் போனான் வேதகிரி. யாரடிச்சது என்று அவளை அன்பாதரவுடன் கேட்டான். திண்ணையில் நடந்த நிகழ்ச்சியை அப்படியே சொன்னாள் கற்பகம். அடித்தவனை என்ன செய்ய முடியும்? அவன் வீட்டு திண்ணை, அங்கே போய் விளையாடினால் அவன் எதுவும் செய்வான். யார் கேட்க முடியும்? அதற்காக குழந்தையை மனைவி சொல்வது போல வீட்டுக்குள்ளே கட்டி போடுவதா? என்ன பாவம் பண்ணினையோ எனக்கு குழந்தையாய் பிறந்ததற்கு என்று மகளை பார்த்து நொந்து கொண்டே அவளையும் கூட உட்கார வைத்து கொண்டு சாப்பிட்டான்.
வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை தினத்தன்று தன்னால் சேர்ந்தாற்போல் ஒரு மணி நேரம் கூட அந்த வீட்டுக்குள் உட்கார்ந்திருக்க முடியாதிருக்கும் போது கற்பகம் வருஷம் முழுவதும் அங்கேயே எப்படி அடைபட்டு கிடப்பாள் என்று நினைத்தான். மகளுக்கு எந்த வகையில் விடுதலை அளிக்க முடியும் என்று யோசித்து யோசித்து பார்த்தும் அவனுக்கு ஒரு வழியும் புலப்படவில்லை. ஏதோ அற்ப சாந்திக்காகவாவது இருக்கட்டும் என்று கடைக்கு திரும்பும் போது கற்பகத்தையும் அழைத்து கொண்டு போய் ஒரு டீ கடையில் ஒரு பக்கடா பொட்டலம் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பினான். கற்பகம் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அந்த திண்ணையில் குழந்தைகள் வழக்கம் போல் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தாள். ஆனால் தானும் போய் விளையாட வேண்டுமென்று அவள் நினைக்கவில்லை. நேரே வீட்டுக்கு வந்துவிட்டாள். அன்றிலிருந்து கற்பகத்தின் சிறைவாசம் ஆரம்பமாகிவிட்டது. வீட்டை விட்டு எங்கும் போகக்கூடாது என்று தாய் கண்டிப்பாக சொல்லி தடுத்து நிறுத்திவிட்டாள். மிஞ்சி போனால் தெரு வாசலுக்கு வந்து சிறிது நேரம் நிற்கலாம், அதற்கு மேல் அடியெடுத்து வைக்க அனுமதியில்லை. யாருக்கும் சொந்தமில்லாத தெருவுக்கு கூட அவள் போய் விளையாட முடியவில்லை. அந்த சின்ன தெருவிலும் கார், டாக்ஸி, சைக்கிள் முதலிய வாகனங்களின் போக்குவரத்து அதிகமாக இருந்ததால் அங்கே போகக்கூடாது என்றும் அம்மா எச்சரித்திருந்தாள். கற்பகத்துக்கு இரவும் பகலும் திண்ணையை பற்றிய கனவுதான். தன் வீட்டில் தெருவை பார்த்து ஒரு திண்ணை இருக்க வேண்டும். அப்பா எப்பொழுது கட்டி கொடுப்பார்? அப்பாவிடம் கேட்டதற்கு அவர் ஒரு பதிலும் சொல்லாமல் சிரித்தார். வற்புறுத்தி கேட்ட பிறகு, குழந்தை, உனக்கு என்ன தெரியும்? திண்ணை கட்டவும் வீடு கட்டவும் சக்தி இருந்தால் நாம் ஏன் இப்படி இருக்கிறோம் என்று அர்த்தமில்லாமல் ஏதேதோ சொல்கிறார். அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. 4-5 நாட்களுக்கு பிறகு அடிபட்டாலும் பரவாயில்லை, பழைய திண்ணைக்கே போய் விளையாடலாம் என்று ஒரு ஆசை பிறந்தது. ஆனால் அந்த அற்ப ஆசை நீடிக்கவில்லை. பயம் ஆசையை கருக்கிவிட்டது. கடைசியில் வீடே கதி என்று காற்றும் வெளிச்சமும் இல்லாத அறையில் புகை மூட்டத்துக்கு நடுவில் திக்குமுக்காடிக் கொண்டு கிடந்து தவித்தாள். சோற்றுக்கு தரித்திரம் ஏற்படுவது போய் காற்றுக்கும் தரித்திரம் ஏற்பட்டு விட்டது. சரியான ஆகாரமின்றி காற்றடைத்த பையாக அலைந்து திரிந்த கற்பகம் இப்போது காற்றுக்கும் வழியின்றி திணறினாள். நாட்கள் செல்ல செல்ல அவள் முகத்தில் இருள் படர்ந்தது. கண்கள் ஆழத்தில் அமுங்கிக் கொண்டிருந்தன. உடம்பும் மெலிந்தது. சரியாக சாப்பிடக்கூட அவளால் முடியவில்லை. தன்னை வீட்டுக்குள் போட்டு அடைக்கும் அம்மாவும், எந்நேரமும் நச்சு நச்சென்று அழுது கொண்டிருக்கும் தம்பியும், திண்ணை கட்டித்தராமல் ஜால்ஜாப்பு சொல்லும் தந்தையும் தன்னை கொல்ல வந்த யமன்களாகவே அவளுக்கு காட்சியளித்தார்கள். அவளுடைய பொறுமை எல்லை கடந்து விட்டது. பயந்த சுபாவம் மாறி திமிர ஆரம்பித்தாள். ஒரு நாள் அம்மாவுக்கு தெரியாமல் பழைய திண்ணைக்கே ஓடிவிட்டாள். நாள் கணக்கில் யோசித்த வேதகிரிக்கு ஒரு நாள் திடீரென்று மார்க்கம் புலப்பட்டது. அதனால் பரம சந்தோஷத்தோடு கடையிலிருந்து வீட்டுக்கு திரும்பினான். ஒரு நல்ல நாள் பார்த்து கற்பகத்தை பக்கத்து தெரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட முடிவு செய்தான்.
ஒரு பிரதான சாலையை கடந்து செல்ல வேண்டும் என்பதை தவிர பள்ளிக்கூடம் அருகாமையிலேயே இருந்தது. மத்தியான உணவும் போடுகிறார்கள். கற்பகத்துக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று எண்ணி சந்தோஷப்பட்டவனாய் மனைவியிடமும் விஷயத்தை சொன்னான். மகளின் ஓடுகாலித்தனத்தை ஒடுக்குவதற்கு அது ஒரு நல்ல உபாயம்தான் என்ற நினைப்பில் வேதகிரி சொன்னதை அவள் ஆமோதித்தாள். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினால்தான் இவளுடைய கொட்டம் ஒடுங்கும். எந்த நேரமும் இதுக்கு யாரால் காவல் காக்க முடியும்? அப்படியாவது தொலையட்டும் என்றாள் மனைவி. நல்ல நாளில் கற்பகத்தை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து கொண்டு போனான் வேதகிரி. கற்பகத்தை ஒரு மாணவியாக சேர்த்து கொண்டார்கள். வேறு செலவில்லை. 4-5 நாளில் புத்தகம் தருவதாக ஆசிரியர் சொன்னார். அப்புறம் கற்பகத்தை பார்த்து, பள்ளிக்கூடம் விட்டதும் நேரே வீட்டுக்கு வரணும், பக்கத்து வீட்டு பசங்களோடு வந்துவிடு, ரோட்டில் கார் பஸ் போகும், பார்த்து வரணும் கற்பகம் என்று சொல்லிவிட்டு கடைக்கு போய் சேர்ந்தான். கற்பகத்தின் வாழ்வில் உண்மையிலேயே ஒரு புது யுகம் ஆரம்பமாகிவிட்டது. விடுமுறை நாட்களில் கூட பள்ளிக்கூடம் போனால் தேவலை என்று நினைத்தாள். வீட்டில் திண்ணை இல்லாத குறை அவளுக்கு அப்பொழுது குறையாகவே படவில்லை. குறித்த நேரத்தில் பள்ளிக்கூடம் போய் குறித்த நேரத்தில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தாள். ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்தது என்று தாயும் தகப்பனும் மூச்சு விட்டார்கள். புதியதாக கிடைத்த விடுதலையினால் கற்பகத்தின் உற்சாகம் பொங்கி வழிந்தது. பள்ளிக்கூடம் போவது என்பது அவளுக்கு ஒரு இன்பமாகவே இருந்தது. 5 மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டதும் நேரே வீட்டுக்கு வராமல் எங்காவது தெருவில் சுற்றித் திரியலாம் என்று தினமும் ஆசைப்படுவாள். கஷ்டத்திலிருந்து நீங்கி சுகம் பெற்றதும் சுகத்தை மேன்மேலும் பெருக்குவதற்கே அவள் உள்ளம் விரும்பியது. இந்த நிலையில் ஒரு நாள் அவளுக்கு பழைய ஞாபகம் ஒன்று வந்தது. 7-8 மாதங்களுக்கு முன் தன்னை அப்பாவும் அம்மாவும் சாந்தோம் கடற்கரைக்கு அழைத்துச் சென்றதையும், ஓடியாடி விளையாடுவதற்கு அங்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையிலும் இடம் இருந்ததையும், குளுகுளு என்று காற்று வீசிக்கொண்டிருந்ததையும் நினைவு கூர்ந்தாள். அவளுக்கு தெரிந்த வரையில் சாந்தோம் கடற்கரை ஒன்றுதான் வாழ்க்கைக்கு ஏற்ற லட்சிய உறைவிடமாக இருந்தது. அங்கே குறுக்குச் சுவர்கள் இல்லை. எவ்வளவு தூரம் போனாலும் எங்கே விளையாடினாலும் அடிப்பாரும் தடுப்பாரும் இல்லை. புகை என்பதோ அறவே கிடையாது. அதற்கு பதிலாக காற்றும் சுகமும் வேண்டிய மட்டும் இருந்தன. இதையெல்லாம் எண்ணி பார்த்த கற்பகம் பள்ளிக்கூடம் எப்பொழுது விடும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருந்தாள். மணிச்சத்தம் கேட்டதோ இல்லையோ, முதல் குழந்தையாக புத்தகப் பையுடன் வெளியே ஓடி வந்தாள். பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கு தெரியாத வண்ணம் தெருவில் இறங்கி பிரதான சாலையை பார்த்து அதிவேகமாக நடந்தாள். சாலைக்கு வந்து சேர்ந்ததும் கடற்கரையை அடைவதை லட்சியமாக கொண்டு நடக்கத் தொடங்கினாள். தன்னை யாரும் பார்க்கவில்லை என்ற துணிவு ஒரு புறம், சாலையின் இரு மருங்கிலும் கண்ணுக்கு இனிய கட்டிடங்கள் நின்ற அழகு ஒரு புறம். இதனால் சாவதானமாக நடந்து தெருக்காட்சியை அணு அணுவாக ரசித்து கொண்டு சென்றாள். கண்ணில் பட்ட ஒவ்வொன்றுமே அழகாக, கவர்ச்சியாக, அதிசயமாக இருந்தது.
எத்தனை மாடி வீடுகள், எத்தனை மரங்கள், எத்தனை பூஞ்செடிகள், பிரம்மாண்டமானவையாக ஓடும் பஸ்கள்தான் எத்தனை. இந்த கண்காட்சியை தன் பெற்றோர் தினமும் தன்னை அழைத்து வந்து காட்டாததற்காக அவர்களை கடிந்து கொண்டாள். தனக்கு அப்பாவோ அம்மாவோ இல்லாமல் இருந்தால் தன்னிச்சையாக சாலையில் சுற்றித் திரியலாம் அல்லவா என்று நினைத்தாள். நிதானமாக நடந்து போய்க் கொண்டிருந்தாள் கற்பகம். ஒரு பங்களாவின் வாசலில் பூத்து வேலிக்கம்பியின் இடைவெளி வழியாக தெரிந்த செந்நிற பூ ஒன்றை கையை விட்டு பறித்தாள். சொல்ல முடியாத ஆனந்தம் அவளுக்கு. அந்த சாலை முழுவதுமே சொந்தமாகிவிட்டது போன்ற உணர்ச்சி பிறந்தது. உலகம் என்ற ஒன்றை பற்றி அவளுக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் அதுவும் தனக்கு சொந்தமென்றே கருதியிருப்பாள். கற்பகம் நடந்து கொண்டே இருந்தாள். நாலு திசைகளையும் அவள் கண்கள் துளாவிக் கொண்டிருந்தன. இதனால் எதிரிலோ பக்கத்திலோ வரும் யாரையும் எதையும் அவள் கவனிக்கவில்லை. அரை கிலோமீட்டர் தூரத்தை கடக்கவில்லை. அதற்குள்ளேயே கற்பகத்தின் நடை நின்றுவிட்டது. நடை மட்டுமில்லாமல் மூச்சும் நின்றுவிட்டது. ஒரு பெரிய லாரியில் அடிபட்டு அந்த க்ஷணத்திலேயே செத்து போய்விட்டாள். உருச்சிதைந்து நடுசாலையில் இரத்தத்திலே கிடந்தாள் கற்பகம். சுற்றிலும் கூட்டம் கூடிவிட்டது. வாகன போக்குவரத்து ஸ்தம்பித்து விட்டது. எல்லோரும் கற்பகத்தின் பிணத்தை பார்த்து துக்கித்தார்கள், இரக்கப்பட்டார்கள். அவள் பிணமாகி விட்டதைத்தான் அவர்களால் பார்க்க முடிந்தது. அதே சமயத்தில் அவள் தன் வாழ்நாளெல்லாம் ஆசைப்பட்ட காற்றாகவும் ஆகிவிட்டாள் என்பது யாருக்கு தெரியும்? இருக்கும் மரங்களையெல்லாம் அழித்துவிட்டு சுத்தமான காற்றுக்காகவும் நிழலுக்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கும் அவலம் நமக்கும் ஏற்பட்டுள்ளது. மரம் வளர்ப்போம், சுத்தமான காற்றை சுவாசிப்போம். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.